ஒரு அரசன் ஒன்றுமில்லாத ஒரு எளியவனுக்கு ஒரு பெரிய மாளிகை வீட்டை அவன் வாழ வேண்டும் என்று அவன் மேல் இரக்கப்பட்டு அவனுக்கு தானமாக கொடுத்தார். அந்த அரசனுக்கு துரோகிகளாக மாறிய முன்னாள் சேவகர்கள் தங்களுக்கு கிடைக்காத வாழ்வு இந்த எளியவனுக்கு எப்படி கிடைக்கலாம் என்று அவன் மேல் பொறாமை கொண்டு அவன் வாழ்வை கெடுத்து அவனை அழிக்கும் நோக்கத்தோடு அவனை வஞ்சித்து ஏமாற்றி அவனோடு உடன்படிக்கைகளும் ஒப்பந்தங்களும் செய்து கொண்டு அதே வீட்டிற்குள் குடியேற உரிமை பெற்றுக்கொண்டு அந்த வீட்டிற்குள் கூட்டமாக குடியேறி அந்த மாளிகை வீட்டை நாசம் செய்து அந்த எளியவன் வாழ்வை அழிக்கத் தொடங்கினர். அந்த எளியவனின் அறியாமையினாலும் இயலாமையினாலும் தீயவர்கள் காட்டிய கவர்ச்சியான மாய்மாலங்களைக் கண்டு ஏமாந்து போய் இப்படி ஒரு பரிதாபமான அழிவுக்குள் சென்று கொண்டிருக்கின்றானே என்று கனிவோடு மனதுருகிய பேரரசரின் ஒரே மகன் தன் தந்தையின் திருவுளப்படி தானே இறங்கி வந்து அந்த எளியவனை அந்த தீயவர்களிடமிருந்து மீட்பதற்கான மீட்கும் பொருளை கொடுத்துச் சென்றார். இப்போது அந்த எளியவன் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அரசனிடம் போய், அரசே, நான் என்னுடைய அறியாமையினாலே உமக்கு நம்பிக்கை துரோகம் செய்து உம்மை பகைத்தவர்களோடு உடன்படிக்கைகளும் ஒப்பந்தங்களும் செய்து கொண்டதனால் இப்பேற்பட்ட அழிவுக்குள் சென்று கொண்டிருக்கிறேன். உம்முடைய மீட்கும் பொருளை கொண்டு இத்தீயவர்களை நீர் எனக்கு கொடுத்த வீட்டை விட்டு வெளியேற்றி இவர்களிடமிருந்து என்னை மீட்டருளும் என்று கேட்க வேண்டும். ஆனால் அந்த எளியவனுக்கு இதில் ஒரு சிக்கல் உள்ளது. இவன் அந்த தீயவர்களோடு கூட்டாக உடன்படிக்கை ஒப்பந்தம் செய்யாமல் தனித்தனியே ஒவ்வொருவனுடனும் உடன்படிக்கைகளும் ஒப்பந்தங்களும் செய்துள்ளான். அத்தீயவர்கள் வஞ்சகமாக ஏமாற்றி அவர்களின் பெயர்களையும் அவர்கள் எத்தனை பேர்கள் என்பதையெல்லாம் அந்த எளியவனுக்கு மறக்கடிக்கும்படி தங்கள் தங்கள் மதுபானங்களை கொடுத்து அவனுக்கு போதையில் மறக்கடித்து விட்டனர். இப்போது அந்த எளியவன் நிலை மேலும் பரிதாபமாக உள்ளதை கண்ட பேரரசரின் மகன் அந்த எளியவனுக்கு துணையாக நின்று உதவி செய்ய ஒரு துணையாளரை அனுப்புகிறார். அந்த துணையாளர் வந்து அந்த எளியவனிடம் அந்த வஞ்சகர்களின் பெயர்கள் முதலாக அவர்களை பற்றி அவர்கள் மறைத்து வைத்திருந்ததையெல்லாம் வெளிப்படுத்தி தனித்தனியே ஒவ்வொரு தீயவனோடும் செய்து கொண்ட உடன்படிக்கை ஒப்பந்தங்களையெல்லாம் அரசரின் மீட்கும் பொருளை கொண்டு உடைத்து அவற்றிலிருந்து விடுதலை பெற, மீட்பு பெற உதவி செய்தார். அந்த எளியவனுக்கு அரசரிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி மன்றாட வேண்டும் என்று கூட எதுவும் தெரியாததால் அதையும் அந்த துணையாளரே அவன் சார்பாக செய்தார்.
இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். அந்த பேரரசர் எல்லாம் வல்ல கடவுள் என்றும், அவர் தானமாக மாளிகை வீடு கொடுத்த அந்த எளியவன் நாம் ஒவ்வொருவரும் தான் என்றும், அந்த மாளிகை வீடு நம் உடல்தான் என்றும், அந்த பேரரசரின் ஒரே மகன் Jesus கிறிஸ்துதான் என்றும், அவர் நம்மை மீட்க கொடுத்த மீட்கும் பொருள் அவருடைய இரத்தமும் சதையும் தான் என்றும், அந்த எளியவனுக்கு அவர் அனுப்பிய துணையாளர் பரிசுத்த ஆவியானவர் தான் என்றும். ஆனால் அந்த வீட்டுக்குள் வஞ்சகமாய் புகுந்து அழித்து நாசம் செய்து கொண்டிருக்கும் அந்த அரசரின் துரோகிகள் யார் யார், அவர்களோடு அந்த எளியவனாகிய நாம் ஒவ்வொருவரும் செய்து கொண்ட உடன்படிக்கை ஒப்பந்தங்கள் என்னென்ன என்பதெல்லாம் தெரியவில்லையே என்று பதட்டப்பட வேண்டாம். அவற்றை தெல்ல தெளிவாக வெளிப்படுத்தி இருப்பதுதான் உண்மையான யுத்தம் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளுடன் என்ற இந்த புத்தகம். ரோமையர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் வசனங்களில் இவ்வாறு கடவுள் சொல்கிறார். அவ்வாறே நம் வலுவற்ற நிலையில் நமக்கு ஆவியானவர் துணை நிற்கிறார். ஏனெனில் ஜெபிக்க வேண்டிய முறையில் ஜெபிப்பது எப்படி என நாம் அறியோம். ஆவியானவர் தாமே சொல்லொன்னா பெருமூச்சுகளோடு பரிந்து பேசி ஜெபிக்கிறார். உள்ளங்களை ஊடுருவி காண்கின்ற இறைவன் ஆவியானவரின் கருத்தை அறிவார். ஆவியானவர் இறைமக்களுக்காக கடவுளுக்கேற்ப பரிந்து பேசுகிறார் என்பதை இறைவன் அறிவார். இந்த பரிசுத்த ஆவியானவர் சொல்லச் சொல்ல எழுதப்பட்டதுதான் உண்மையான யுத்தம் என்ற இந்த புத்தகத்தில் உள்ள பாவ மன்னிப்புகள். ஆகவே இப்போது உங்கள் கையில் உள்ள இந்த புத்தகத்தில் கடவுள் தாமே அவர் பிள்ளைகளாகிய நமக்கு வெளிப்படுத்தியுள்ள உண்மைகளை தெரிந்து அறிந்து கொண்டு அவர் கூறியுள்ளவாறே பாவ மன்னிப்புகளை கேட்டு நம்மை கட்டி வைத்துள்ள சாத்தான்களிடமிருந்து விடுதலை பெறுவோம். இத்தனை யுகங்களாக நம்மை கட்டி அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் இந்த சாத்தான்கள் நாம் இப்போது இந்த பாவ மன்னிப்புகள் கேட்டு அவைகளிடமிருந்து விடுதலை அடைந்து கடவுளோடு இணைவதை விரும்ப மாட்டான். ஆகவே அவன் செய்யும் ஏமாற்று வேலை இதுதான். கடவுளைவிட பெரியவன் இன்னென்ன பெயர்களை கொண்ட இன்னென்ன பேய்கள்தான் என்ற எண்ணத்தை ஒரு சில மனிதர்களின் மனதில் ஆழமாக பதித்துள்ளான். கடவுளை விட பேய்தான் பெரியவன் என்றும், இந்த பேய்களோடு செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டால் இந்த பேய்கள் உங்களை தாக்கும், அப்போது கடவுள் சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார் என்று நம்பும் சில மனிதர்களை உங்களிடம் அனுப்பி, இந்த புத்தகத்தை வாங்கி படிக்காதீர்கள், படித்தால் பேய் உங்களை அடிப்பான் என்றும் தங்களுக்குள் இருக்கும் சாத்தானின் விசுவாசத்தை உங்களுக்குள் விதைக்க பார்ப்பார்கள்.
அப்படி எவனாவது உங்களிடம் பேசினால் இந்த கேள்வியை அவனிடம் கேளுங்கள். மனிதனாகிய நீ வலிமை மிக்கவனா அல்லது நீ உருவாக்கும் ஒரு சிறிய பொம்மை வலிமை மிக்கதா என்று. தன் மேன்மையை விட்டு கொடுக்க விரும்பாத அந்த மனிதன் இதற்கு என்ன பதில் சொல்வான் என்று உங்களுக்கே தெரியும். இப்போது உங்களுக்கே நீங்கள் ஒரு கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். படைத்தவராகிய கடவுள் பெரியவரா அல்லது படைப்பு பொருளாகிய நம்பிக்கை துரோகம் செய்து விழுந்து போன தூதர்களான சாத்தான்கள் பெரியவைகளா? இதற்கு கடவுள் உங்களுக்குள் தந்திருக்கும் மனசாட்சியே சரியான பதில் சொல்லும். இறுதியாக இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளும் அருகில் இருக்கும் மனிதர்களுக்கு இராணுவங்களின் அரசராகிய கடவுள் கூறுவது, இதோ மனிதனுக்கு முன்பாக ஜீவியமும் மரணமும் நன்மையும் தீமையும் உண்டு. எதை தெரிந்து கொள்வானோ அதை அடைவான். இந்த புத்தகத்தை வாங்கி படிக்காதீர்கள் என்று தடுக்கும் ஆட்டுத்தோல் போர்த்திய ஊழியக்காரன் என்ற போர்வையில் இருக்கும் ஓநாய்களுக்கு நீதியின் அரசர் உரைப்பது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவனவனுடைய கிரிகைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது.